பாலும் தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா முஷியவாகன வாமன ரூப விளம்பிதசூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்னவிநாயக பாத ஜெய் கணேச ஜெய்கணேச ஸ்ரீகணேச ஸ்ரீகணேச ரக்ஷமம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ராகு கேதுனுடைய பேர்ச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகுகேதுனுடைய பயிற்சிகள் நடக்கிறது அந்த ராகு கேது பயிற்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது ராகுகேது பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி பலன்கள் வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திர மாசம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது இடம் பெயர்றாங்க ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சற்றேரக்குறைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேதுவும் இருக்கிறாங்க இப்போ இவங்க இறங்க போகிற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போகிற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு அதே போல் கண்ணிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி சிம்ம ராசியில் பொறுத்தளவுக்கு உத்தரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் ஒன்று சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரார் இன்னொன்று குருவுடைய நட்சத்திரத்துக்கு வரார் ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போகிறது சூரியனுடைய ராசிக்கு அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போகிறது ராகு இது இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு அதே போல் ராகு கேதுக்குன்னு தனியாக வீடு கிடையாது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும் இப்போ ராகு கடந்த காலகட்டங்களில் குருவோடைய வீட்டில இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இப்போ இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு அப்போ சனி பகவானோட வீட்டில் ராகு இறங்குறாரு அப்போ ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றதை நம்ம பேச போறோம் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கண்ணிலேந்து கேது பகவான் ஆனவர் உத்தர நட்சத்திரம் நட்சத்திரத்தில் சூரியனுடைய வீட்டில் இறங்குறாரு காரகத்துவம் சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடியது ஒளி சூரிய வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது அப்ப கேது அப்படின்றத பொறுத்த அளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்ப இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வர்றதுனால உலகத்தில் பொறுத்தளவுக்கு கண் நோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பயிற்சியில அதே போல ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு மஜ்ஜை இந்த பிராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் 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 எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு கேது அப்படின்னா ஞானக்காரகன் ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர் சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒன்றுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு ஒன்று அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் இதை பற்றி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஷ்டுவே ஐ சையந்தார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களே ஏன்னால் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாவை பாவைகளில் இருக்கும் ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேது ஒரு முனையின் முடிவாக இருக்கும் இந்த ராகு கேத்துவை பொறுத்தவரும் இந்த வருஷம் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும் ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள் அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் சரி இந்த ராகு கேத்துவுக்கு வந்து இந்த ராகு கேத்துவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல பார்த்தேங்கன்னா ராகுவை பத்தி எடுத்துப்போம் ராகுவை பத்தி பொழுது முதல்ல அதற்குண்டான உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம் காயத்ரி மந்திரம் ராகுனோடது அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும் இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் சரி அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுல இருக்கு அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களே ஆனால் அதாவது ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சொந்த கோவில் அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது ஏன் சொல்றேன்னா ராகு என்பவர் பிதாமகர் அதாவது தந்தையின் தாய் தந்தையின் தந்தை வழிபா சொல்லக்கூடியவர் பிதாமகர்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடிய அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊரில் சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போய்ட்டு வர்றதோ அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சரி இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் கேது பகவானில் எந்த விஷயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றது அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும் எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார் அதனால் இந்த பரதேச வாசம் அதாவது ஒரே இடத்துல தங்காம செல்லக்கூடிய அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சிட்டு வர்றது அவர்கள் இருந்த தளத்திற்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம் அதோட பார்த்த இல்லையானால் கேத்து பகவானுக்கு உண்டான எளிய அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத்பஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்வதன் மூலியமாக கேத்துவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் இதை தவிர விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒன்பது தரம் சுத்திட்டு ஒரு ஒன்பது தோப்பு கரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேத்துவை கேத்துவினுடைய பிரச்சனைகள் வந்து விடுபடலாம் இதை தவிர பார்த்த இல்லையானால் சித்தர்கள் யோகிகள் சொன்னோம் அதை தவிர வந்து இந்த ஆர்டிசம் சைல்டு மன நலம் குன்றியவர்கள் ஏன்னா கேத்து மனசை கலைக்கக்கூடியவர் உங்களை வந்து அப்படியே டிப்ரஸிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர் இதெல்லாம் வந்து கேத்துவினுடைய செய்யக்கூடிய வேலைகள் அதனால் இந்த ஆர்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு படிப்புக்கு அதாவது நோட் புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கிறது இதன் மூலியமாக கேதுவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த ராகு கேது பயிற்சி ஒரு ஒரு ராசிக்காக நம்ம இப்போ சொல்ல போகிறோம் இந்த ராகு கேது பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேத்துவோ இல்லை ராகுவும் கேதுவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பயிற்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி ஏழரை சனி நடைகிறது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி விட்டு மூலத் திருவோணம் வீட்டில் இருக்கார் இப்போ ராகுகேத்துவனுடைய மாற்றங்களை பற்றி பேச வந்திருக்கும் ராகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருது மூணாம் இடத்துல இவ்வளோ நாளாக முயற்சி ஸ்தானத்தில் இருந்தவர் ரெண்டாம் இடத்துல வர்றார் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது குடும்பம் வாக்கு தனம் இந்த மூன்று விஷயங்களை கட்டுப்படுத்தக்கூடிய இடம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அபரிமிதமான பண வரவு வரும் ஏன்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பார்த்த குரு தன காரகனே தனஸ்தானத்தையும் பார்க்கறான் ராகுவும் வேறு அங்கே உட்காந்துருக்கார் அதனால கோதண்ட ராகுவாக மாறி உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் எது எடுத்தாலும் பெரிய பண வரவிற்கு எல்லா வகையிலையும் எல்லா இடத்துலேருந்தும் அதாவது டேப்லேருந்து வரக்கூடிய எண்ணெய் மாதிரி எந்த ஒரு பிசுரும் இல்லாத அளவுக்கு கொட்டி கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும் சரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தோம்னா அந்த இளம் க கல்விகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்னாந்தி ஒன்றாவதுலேருந்து ஆறாவது வகுப்பு வரலும் சொல்லக்கூடிய அதாவது ப்ரிகேஜிலேருந்து ஆறாவது வகுப்பு வரலும் சொல்லக்கூடியது அந்த படிப்புகளில் பார்த்த இல்லையானால் சற்று பின்னடைவு இருக்கும் மெதுவாக படிக்கக்கூடிய ச இதுவாக இருக்கும் ஸ்லோவாக இது கேப்ச்சர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த ராகு வந்து உங்களுடைய ராசிக்கு மூணு பதினொன்று அதாவது மூணாம் இடமும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய சயனஸ்தானங்கள் கெடுது அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தூக்கம் கொஞ்சம் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கும் மாணவர்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாட்டி பார்த்தல உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து கேத்து உருக மறைந்த இடத்தில் துர்கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம் எட்டாம் இடத்துல போய் கேத்து உருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா எட்டாவணம்னு சொல்லக்கூடியது வந்து ஆயுளை குறிக்கும் உடல் நலத்தை குறிக்கும் அதை தவிர வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது கொஞ்சம் செலவுகள் மருத்துவ செலவுகளை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதாவது மகர ராசிக்கு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தனித்து தொழில் செய்யக்கூடியவர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அதைவிர அரசியல் வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் கலை உலகில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்முடைய ஐயா அரியர் சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க இப்போ பொறுத்தளவுக்கு ராகு வாக்கு தனம் குடும்பஸ்தானம் தொழில் செல்லக்கூடியவங்களுக்கு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாம் இடமான குவாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சனி பகவானோடு சேர்ந்து திரிகோணம் பெற்ற சனி பகவானோடு சேர்ந்து ராகுவும் இருக்கிறார் ராகுவுக்கு இடம் கொடுத்தவர் சனி பகவான் அப்போ அங்கே மூலத்திரிகோணத்தில் சனி ஸ்ட்ராங்காக இருக்கார் தொழில் செய்யக்கூடியவங்க கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மிக ஏற்றமான காலகட்டமாக மிக ஏற்றமான காலகட்டம் மண்ணை தொட்டால் பொன்னா விளையக்கூடிய காலகட்டங்கள் ஒரு ரூபா போட்டால் நூறுரூவா எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கூட்டு தொழில் செய்தாலும் சரி சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் மிக சிறப்பாக இருக்கும் ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுக்கு பதினொன்னு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரல ராசியை பார்க்குறார் ராசியை பார்க்கும்போது நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடியது பதினொன்னு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை நீங்கள் சொன்ன சொல் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வைத்த காரியங்கள் அத்தனையும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது கேது பகவான் மகர ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார் மறைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அது என்ன சாமி மறைந்து வாழ்றது இந்த ராமரசி இதை எல்லாம் எல்லாம் வாழ்ந்தாங்களே அதே மகாபாரதத்தில் மறைஞ்சு வாழ்ந்தாங்க அதை மாதிரி கிடையாது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கும் முயற்சி செய்யக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு தொழில் நிமித்தமாக உத்தியோகம் நிமித்தமாக டெப்டேஷன் போகக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த டெப்டேஷன் போகும்போது இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மூணு மடங்கு வருமானம் நாலு மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இன்னும் ஒரு ஒரு வருஷம் பாக்கி சனி பகவான் பெயர்றதுக்கு இருக்குது இப்போ உங்களுக்கு ராசிக்கு ரெண்டில் பாதசனியாக இருக்கிறார் பாதசனி மாறக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அது வரையிலும் இப்போ எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு போகும்பொழுது கண்ணை செஞ்சு போவார் கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக நீங்கள் அவதிப்பட்டுட்டீங்க அவதி பெற்ற அத்தனை பேருக்கும் ஏழரசனி போகும்போது நல்லது செய்வார் கூடவே ராகு பிரம்மாண்டம் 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 பிரம்மாண்டத்துக்கு உண்டான ராகுவும் இருக்கார் அதை பிரகற்பதியான குருவும் பார்க்கிறார் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பதினொன்னு வரையிலும் பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராசியை பார்க்குறார் அதுக்கடுத்து ரெண்டாம் மண வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம் எண்ணிய எண்ணங்கள் எளிதில் ஈடேறும் உங்களுக்கு தலைவருடைய கடைக்கண் பார்வை பெற்று புதிய பதவி உயர்வுகளும் பண வரவுகளும் அரசாங்க கான்டாக்டுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாட்டில் சட்டம் ஒழுங்கு ஸ்ட்ரிக்டாக பேணப்படும் அதனால் அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம் இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு அதாவது டிவி கலைஞர்கள் மற்றும் பெரிய திரையான சினிமா கலைஞர்கள் அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் கடந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு நீங்கள் செய்த முயற்சிகள் தோற்கப்பட்டு தோல்வியிலே இருந்த அத்தனை சின்னத்திரை பெரிய கலைஞர்கள் மற்றும் பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்கள் மற்றும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் லைட் பாயிலேருந்து எல்லாருக்குமே இந்த ராகு கேது பயிற்சி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் கிள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு இப்போ அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர பார்த்தோம்னாக்க ட்ரேடிங் லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன்ஸு மற்றும் ட்ரேடிங் அதாவது ஷேர் மார்க்கெட் பண்ணக்கூடியவங்க ஜிப்பு கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான காலகட்டமாக இருந்துச்சு இந்த ராகு பயிற்சிக்கு அப்புறம் ட்ரேடிங் தொழில் ஷேர் மார்க்கெட் தொழில் லாட்ரி ரேஸு ஸ்பெக்குலேஷன் தொழில் எல்லாமே அபரிமிதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடம் அப்படின்றது அடுத்தது ராசிக்கு உண்டான சனி பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் பெற்று இருக்கார் கொஞ்சம் உடல்நிலையில் சிரமம் இருக்கும் இருந்தாலும் உழைப்பு அதிகமாக இருக்கும் உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்குமா ஊதியம் கிடைக்கும் இத்தோட்டலாக பார்த்தோம்னா மகர ராசி இந்த ராகு கேது பயிற்சி அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாமா அற்புதமான பயிற்சின்னு சொல்லலாம் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அதை மாதிரி குறையாமல் இருக்கிறதுக்கு என்ன தெய்வத்தை வணங்கணும் என்ன கிழமையில வணங்கணும் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமயா அவங்க விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் ரெண்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று திருகோணம் பெற்று இருக்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்துலையே ராகு பகவானும் இப்போ வந்து சேர்றதுனாலையும் உங்களுக்கு அற்புதமான எல்லாம் செய்ய போகிறாங்க இருந்தாலும் சிறு சிறு தடைகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நீங்கள் வந்து சென்னையில் கிருகம்பாக்கம் அப்படிங்கிற ஸ்தலத்துல நீலகண்ட ஈஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது அந்த கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை என்னைக்கு ராகுகால நேரத்தில் அந்த சிவனை போய் வழிபட்டுட்டு வர்றதுனாலையும் அதே சமயத்தில் ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திர தானம் கொடுக்கணும் படிக்கிற ஸ்கூல் குழந்தைகளாக இருந்ததுன்னா அவங்களுடைய ப பள்ளிக்கூடத்துக்கு உண்டான சீருடைகள் அந்த உடைகளை வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு வந்த வினையும் வருகின்ற வினையும் எல்லாமே நீங்கும் அதனால வந்து தான தர்மங்கள் பண்ணுங்க இந்த ஸ்கூல் புஸ்தகங்கள் வாங்கி கொடுங்க இதெல்லாம் வந்து உங்களுடைய தர்மம் தலைகாக்கும்னு சொல்கிறது மாதிரியா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மையை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிரும் அதனால் இதில் இது இதனால் வ வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கள் நன்மையும் அடைய முடியும் அதனால நீங்கள் வந்து தயவுசெய்து மு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உண்டான தான தர்மங்களை பண்ணுங்கள் அது உங்களை வெற்றி அடைய செய்யும் உங்களை மாத்திரம் இல்லை உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய வாரிசுதாரர்களையும் அது சிறப்பு அடைய செய்யும் அதனால் அந்த தான தர்மங்களை மிக அவசியம் பண்ணுங்கள் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய அஸ்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவார் ஐயா பொதுவாக சொன்னீங்க மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் மிகுந்த கவனம் தேவை குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருந்தால் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக செல்லக்கூடிய காலகட்டமாக அமையும் ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பதனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் கண்ணும் கருத்துமாக படிப்பது ரொம்பவும் நல்லது நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது பெர்சன்ட் எஃபோர்ட் போட்டாங்கன்னா நூறு மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய உடல்நிலையில் சற்று ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இருக்கிறதுனால மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய கேது நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் திடீர் யோகங்களை கொடுப்பார் கேத்திராடனம் போகிறதுக்கு அதாவது கோவில்களுக்கெல்லாம் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுப்பார் சொந்த ஊர் சொந்த மாநிலம் சென்று வரக்கூடிய வாக்கியத்தை கொடுப்பார் வெளிநாட்டில் இருப்பவர்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு சொந்த நாட்டிற்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கொடுப்பார் அதை தவிர உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் ஏன்னால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி எண்பது விழுக்காடு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும்னு சக்தி யோஜனைக்குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்